கடல் சங்கமம் முன்னின்று ஒலிக்க, முப்பாற் குறள்முனியும் முத்தமிழாய் சொலிக்க, சூளை வயப்பட்ட சீத்தலை மாமுனி சூளை நோய் தீர்த்த மொழி இன்று சூலாயுதமாய் விளங்கி சூக்குமமான மொழி நம்மொழி, நம் தமிழ்மொழி. தமிழ்மொழி என்று சொன்னால் உமிழ்நீரும் தித்திக்கும். அத்தகைய தமிழன்னையை வணங்கி தி நாச்சியார் அருள் எழுத்தாளர், சொற்பொழிவாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், நலவாழ்வு பயிற்றுனர். இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் பன்னாட்டு லாப நோக்கற்ற அமைப்புகளின் திட்ட நிர்வாகத்தில் 15 வருட அனுபவம். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக கடந்த 6 ஆண்டுகளாக தமிழ், தமிழர் வரலாறு, கலை மற்றும் இலக்கியம் சார்ந்த பணிகளில் பங்களிப்பு. வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கத்தின் ஆப்பிரிக்க கண்டத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இவர் பெற்ற விருதுகள்: ஊருணி அறக்கட்டளை பீனிக்ஸ் பெண் விருது 2021, தமிழ் அமெரிக்கா புதுமை பெண் அங்கீகாரம் 2021, இனிய நந்தவனம் அறக்கட்டளை நம்பிக்கை பெண் விருது 2022, ருத்ராட்சா அறக்கட்டளை மாமன்னன் ராஜராஜ சோழன் விருது 2023, உரையாசிரியர் புலியூர் கேசிகன் இலக்கிய பேரவை அறிவுச்செம்மல் விருது 2024. மேலும் இவரின் தமிழ் சமூகம் சார்ந்த செயல்பாடுகளும் சாதனைகளும்: தான்சானியா தமிழ் சங்கத்தின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர், பிரான்சில் தமிழ் நெஞ்சம், திருச்சி இனிய நந்தவனம் மற்றும் திருவாரூர் வணிகக்குரல் ஆகிய சஞ்சிகைகளில் படைப்புகள் பங்களிப்பு போன்ற ஏராளமான சாதனைகளை படைத்தவர். லாஜினி என்ற பயிற்சி மற்றும் ஆலோசனை நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குனர். பெருநிறுவன சமூக பொறுப்பு திட்ட மேலாளர், கமல் குழுமம் தன்சானியா. ஆலோசகர், இந்திய வர்த்தக மற்றும் தான்சானியா. தன்னார்வலர்கள் திட்ட ஆலோசகர், யூங்கா மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மையம் தான்சானியா. தேசிய திட்ட மேலாளர், விமன்ஸ் வேர்ல்ட் அமைப்பு தான்சானியா. வாருங்கள் உறவுகளே, நாம் காணொளிக்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் நாச்சியார் அருள் அவர்கள். பட்டு பாவாடை. இன்றும் நினைவிருக்கிறது என்னுடைய அந்த ஒற்றை பட்டு உடுப்பு. மாத இறுதியில் கையற நிலையில் சட்டை பையை துளாவும் ஒரு சராசரி தகப்பனிடம் ஆண்டுகளாய் தவமிருந்து கிடைத்த அந்த ஒற்றை பட்டு உடுப்பு. என் இரு தம்பிகளுக்கும் வீதியோர கடைகள் கை கொடுக்க, அம்மாவுக்கு பொங்கல் சீர் வந்த காசில் நூல் புடவையும், அப்பனுக்கு அலுவலகத்தில் தரப்படும் வழக்கமான காக்கி உடுப்புகளான துணியுடன் பொங்கல் தினம் விடிய எனக்கு மட்டும் சொந்தமானது அந்த பட்டு உடுப்பு. கருநீல பட்டு அரைக்கை சட்டையுடன் கால் வரை நீண்டிருந்த சிவப்பு பட்டு பாவாடையின் கருநீல கரையில் மயில்கள் தோகை விரித்தாட உடலெங்கும் மயில் புட்டாவோடு கொள்ளை அழகு அந்த ஒற்றை பட்டு உடுப்பு. கல்யாணமோ காதுகுத்தோ திருவிழாவோ மணவிழாவோ என எல்லா விழாக்களுக்கும் மகிழ்வாக்கி தந்த ஒற்றை பட்டு உடுப்பு. பாதம் வரை நீண்டிருந்த பாவாடை சரசரக்க லாவகமாய் நுனி விரலால் கணுக்கால் தெரிய தூக்கி பிடித்து பாத கொலுசு சப்திக்க விழா நிகழ்விடத்தையெல்லாம் ஒரு ராணியின் மிடுக்கோடு உலாவர வாய்பிளந்த அந்த ஒற்றை பட்டு உடுப்பு. விழா முடிந்துவிட்டு வீட்டுக்கு வந்தாலும் கழற்ற மறுத்து அழுந்து அடம்பிடித்து அடிவாங்கி வாயில் விரல் வைத்து உறங்கி போன நாட்கள் ஏராளம். பள்ளி தோழிகளும் உறவுகளும் இதை விட்டால் வேறு உடுப்பே இல்லையா என பல முறை பகடி செய்தாலும் மறுமுறை கூச்சமில்லாமல் பெருமையாய் அணியும் அந்த ஒற்றை பட்டு உடுப்பு. திருவாரூர் தேர் பார்க்க சீவி சிங்காரிச்சு நான் போக மண்ணையில் பேருந்து மாற மானின் துள்ளலாக நான் குதிக்க பெய்திருந்த மழையாலே சகதியோட பேருந்து மசியும் என்னையும் கலந்து பள்ளத்தில் காலிடறி நான் விழ ஒரே நொடியில் என் பெருமையும் என் உலகமும் கரையாகி காலடியில் நின்று நழுவி போனது. 1000 பட்டுப்புடவைகள் இன்று என் அலமாரியை அலங்கரித்தாலும் இன்றும் என் நினைவில் நிற்கும் அந்த ஒற்றை பட்டு உடுப்பு. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்தா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.